அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வியாசர் ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் விருச்சிக லக்னம் ப்ளஸ் பன்னெண்டு ராசிக்கான வெற்றி ஹோரைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை தருகிறேன் நண்பர்களே. எங்களது மாப்பிள்ளை வந்து ஆஸ்ட்ரோ ஹோராஸ் ஆப் என்ற என்ற ஜோதிட ஆப்பை டெவலப் செய்திருக்கிறார். அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை குறித்து உங்கள் கமெண்ட்டை வந்து என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே சமயம் இந்த வீடியோ குறித்தும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாங்க நண்பர்களே, இப்பொழுது காணொலிக்கு இந்த விருச்சிக லக்னம் ப்ளஸ் பன்னெண்டு ராசிக்கான வெற்றி உரைகளை பற்றி பார்ப்போம். விருச்சிக லக்னம் ஒன்று, விருச்சிக லக்னம் மேச ராசிக்காரங்க சூரியன், வளர்பிறை சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் இந்த ஹோரைகளை பயன்படுத்தலாம். ரெண்டு, விருச்சிக லக்னம் ரிஷப ராசிக்காரங்க வளர்பிறை சந்திரன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஹோரைகளை பயன்படுத்தலாம். மூணு, விருச்சிக லக்னம் மிதுன ராசிக்காரங்க வளர்பிறை சந்திரன், புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஹோரைகளை பயன்படுத்தலாம். நாலு, விருச்சிக லக்னம் கடக ராசிக்காரங்க சூரியன், வளர்பிறை சந்திரன், செவ்வாய், குரு இந்த ஓரைகளை பயன்படுத்தலாம். ஐந்து, விருச்சிக லக்னம் சிம்ம ராசிக்காரங்க சூரியன், வளர்பிறை சந்திரன், செவ்வாய், புதன், குரு இந்த ஓரைகளை பயன்படுத்தலாம். ஆறு, விருச்சிக லக்னம் கன்னி ராசிக்காரங்க சூரியன், வளர்பிறை சந்திரன், புதன், சுக்கிரன் இந்த ஓரைகளை பயன்படுத்தலாம். ஏழு, விருச்சிக லக்னம் துலா ராசிக்காரங்க வளர்பிறை சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த ஓரைகளை பயன்படுத்தலாம். எட்டு, விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்காரங்க சூரியன், வளர்பிறை சந்திரன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஹோரைகளை பயன்படுத்தலாம். ஒம்பது, விருச்சிக லக்னம் தனுசு ராசிக்காரங்க சூரியன், வளர்பிறை சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் இந்த ஹோரைகளை பயன்படுத்தலாம். பத்து, விருச்சிக லக்னம் மகர ராசிக்காரங்க செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் இந்த ஹோரைகளை பயன்படுத்தலாம். பதினொன்று, விருச்சிக லக்னம் ப்ளஸ் கும்ப ராசிக்காரங்க செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் இந்த ஓரைகளை பயன்படுத்தலாம். பன்னிரெண்டு, விருச்சிக லக்னம் மீன ராசிக்காரங்க சூரியன், வளர்பிறை சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் இந்த ஓரைகளை பயன்படுத்தி வெற்றி காணலாம். வெற்றி காணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.